அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மிக மிக மு- ஒரு முக்கியமான நாள், உலக ஹெப்படைட்டிஸ் சி நாள் அனுசரிக்கப்படுது. என்ன அது ஹெப்படைட்டிஸ் சி அப்படின்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, hepatitis A, hepatitis B, hepatitis C அது வரைக்கும் இருக்குது. என்ன அப்படின்னா, மூன்றுமே என்ன அப்படின்னா மஞ்சள் காமாலை குறித்த ஒரு நோய்க்கூறு. இந்த குறைபாடு, இந்த நோயை நீக்குவதற்கு அரும்பாடுபட்டு என்ன இந்த ஒரு கிருமி இப்படி ஒரு பாதிப்பு மக்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு ஒரு சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அது நடந்தது. அதுக்கப்புறம் அது எண்பத்தொம்போது வரைக்கும் அதுக்கான ஆய்வுகள்லாம் நடந்து, அப்போ எண்பதுகள் இறுதியில் இதற்கான ஒரு தீர்வு மருந்து கண்டுபிடிக்கப்படுது. இதை இந்த ஹெப்படைட்டிஸ் பி, ஏ, சி இதை எல்லாமே அழிக்கிறதுக்கு, உடலை ஆரோக்கியமாக காப்பாற்றிக்கிறதுக்கு எதிர்ப்பு மருந்துகள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இது அலோபதி வகையில் செய்யப்பட்ட ஒரு ஆய்வு, அது ஒரு சாதனையாக தான் பார்க்கப்படுது. அந்த நாள் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. அதாவது ஜூலை இருபத்தி எட்டு ஒவ்வொரு ஆண்டும் உலக ஹெப்படைட்டிஸ் சி தினமாக கொண்டாடுது. ஏன்னா இந்த ஹெப்படைட்டிஸ் சி அப்படிங்கிற இந்த குறிப்பிட்ட கிருமியை கண்டறிந்து உலகுக்கு சொன்ன நாள் அப்படின்றதுனால இதை வந்து அனுசரிக்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் படிப்படியாக இந்த நோயை வந்து சரிப்படுத்திருக்காங்க. இதனால் என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக கல்லீரல் பாதிக்கப்படும். நம்மளுடைய உடல் உறுப்புகளில் அத்தனையுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உயிருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் மிக முக்கியமாக கல்லீரல் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது இருக்குது. இந்த கல்லீரல் பாதிக்கப்படுறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் வரும். எந்த ஒரு உறுப்பு பாதித்தாலும் அது வந்து உடலுக்கு ஒரு பெரிய பாதிப்பு தான், உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தான். அப்படி இருக்கும்போது அது அதோடைய அறிகுறிகள், சிம்டம்ஸ் வந்து நம்ம உடம்பு வந்து வெளிப்படுத்தும், பல விதங்கள் வெளிப்படு வெளிப்படுத்தும். அதை நம்ம வந்து கண்டு உணரணும். நமக்கு இருக்கிற நுண்ணறிவு என்ன அப்படின்னா, மிக முக்கியமாக அது வரக்கூடிய அந்த துன்பங்கள், சிறு சிறு பிரச்சனைகள்லாம் வரும்பொழுது அதை நம்ம கண்டறிஞ்சு அதற்கான ஒரு தீர்வை நாடணும், மருத்துவத்தை மேற்கொள்ளணும். உடம்பே தன்னை சரி செய்துக்கும், அதுக்கு ஒரு அவகாசம் கொடுக்கணும், ஒரு காலகட்டம் இருக்குது. ஆனாலும் அது முடியாத போது நாம் நிறைய டாக்ஸின்ஸை உள்ளே செலுத்தும் போது, நிறைய நச்சுவான உணவுகள், அதாவது சமசீரற்ற உணவு முறைகள், இதெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது நமக்கு இந்த பாதிப்புகள் வருது. அதே போல் நிறைய ரசாயன ரசாயனங்கள் உள்ளே போகிறதுனால, நம்ம சாப்பிட்றதுனால, தெரிஞ்சும் தெரியாமலும் சாப்பிட்றதுனால கூட நமக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் வருது. இந்த ஜாண்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலை அப்படின்னு சொல்லக்கூடிய hepatitis A, hepatitis B, hepatitis C அப்படின்னு வரக்கூடிய இந்த நோய் கூறுகள், நோய் கூறு குறைபாடுகள் வருது. இது வந்து வர அறிகுறி என்னென்னா, தொடர்ந்து பிரச்சனை என்ன வரும் அப்படின்னா, குமட்டல் வரும். அதிகமாக குமட்டல் வரும், வாந்தி வரும், அப்புறம் பசியின்மை, பசியே எடுக்காது நிறைய பேருக்கு தொடர்ந்து அது. அதுக்கப்புறம் காய்ச்சல் வரும், அப்புறம் வயிற்று வலி, கடுமையான வயிற்று வலி, வயிற்று கடுப்பு, வயிற்று வலி, இதெல்லாம் தொடர்ந்து வர்றது. எப்பயாவது வந்ததுன்னா அது பெரிய சிக்கல் இல்லை. அடிக்கடி வருது, தொடர்ந்து ஒரு ஆ மூன்று மாத காலமாக, ஆறு மாத காலமாக, ஒரு மாத காலமாக இந்த அவஸ்தையில் இருக்காங்க அப்படின்னா இதையெல்லாம் கண்டறிய வேண்டிய அவசியம் இருக்குது. இது வந்து அவங்களுக்கு வந்து ஜாண்டிஸ் இருக்கா, அதாவது மஞ்சள் காமாலை இருக்கா, ஹெப்படைட்டிஸ் ஏ இருக்கா, பி இருக்கா, சி இருக்கா அப்படிங்கிற அந்த ஆய்வுகள் மேற்கொள்ளணும், மருத்துவ ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளணும். இதை கண்டறிஞ்சு கண்டிப்பாக அதுக்கான உணவும் உணவு முறையும் மருந்தும் உட்கொண்டாதான் இது சரியாகும். இல்லைன்னா இது உயிருக்கே உலை வைத்து விடும். உண்மையாகவே உயிரை வந்து போக்கக்கூடியது இருக்கு. மிக குறிப்பாக இன்னொன்று கண்டறியலாம். என்ன அப்படின்னா, நம்ம அன்றாடம் பார்க்கின்ற ஒன்று, நம்ம எல்லாரையும் பார்க்கின்ற ஒன்று, நாம் எல்லாத்தையும் பார்க்கறது ஒன்று, எல்லாத்தையுமே கண்டு ரசிக்கிறதுக்கும் மூளையில் பதிவு பண்ணுறதுக்கும் அதை ரசிக்கிறதுக்குமான ஒன்று இருக்குது. ஒரு உடல் உறுப்பு முக்கியமானது. அது என்னன்னு சொல்லுங்கள். ஆ கண்ணு. இந்த கண் இருக்கு இல்லையா, இந்த ஐம்புலன்ல இருக்கிற மிக முக்கியமானதாக கண் இருக்குது. ஒவ்வொன்றும் முக்கியமானது, அதில் மிக முக்கியமானது கண். இந்த கண் வந்து மஞ்சள் காமாலை வந்தவங்களுக்கு, அதாவது ஜாண்டிஸ் வந்தவங்களுக்கு, ஹெப்படைட்டிஸ் ஏ பி சி இது வந்தவங்களுக்கு கண் வந்து தொடர்ச்சியாக மஞ்சளாக இருக்கும், மஞ்சள் நிலத்து நிறத்தில் இருக்கும். இப்போ அதை வச்சும் கண்டறியலாம் இவங்களுக்கு வந்து மஞ்சள் காமாலை இருக்குது அப்படின்னு. இதுதான் நம்மளுடைய சித்த மருத்துவர்கள், நாட்டு மருத்துவர்கள் இவங்களெல்லாம் சொல்லக்கூடிய டக்குன்னு உடனே கண்ணை பார்த்து சொல்லுவாங்க, அப்புறம் நாக்கை பார்த்து சொல்லுவாங்க. இப்படி உடம்புல இருக்கிற கூறுகள், முகத்தில் இருக்கிற கூ கூறுகள் இதெல்லாம் பார்த்து கூட அவங்க வந்து சொல்லுவாங்க இவங்களுக்கு இந்த நோய் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அந்த வகையில் இந்த ஜாண்டிஸ், இந்த மஞ்சள் காமாலைக்கு கண்ணு மஞ்சள் ஆகிடும். அதாவது தொடர்ந்து எப்போவுமே மஞ்சளாக இருக்க ஒருத்தர் கண்ணு ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதுக்கு முன்னாடி அப்படி இல்லை, நல்லா நல்லா இருந்தது, வெண்மையாக இருந்தது, ஆனால் திடீர்னு இப்படி வந்து மஞ்சளாக மாறி இருக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். என்ன ஆய்வு மேற்கொள்ளணும், இவர்களுக்கு வந்து ஜாண்டிஸ் இருக்கா, மஞ்சள் காமாலை இருக்கா, ஹெப்படைட்டிஸ் ஏ இருக்கா, பி இருக்கா, சி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்த்து அதற்கேற்ற போல மருந்துவை கொடுத்து சரி பண்ணலாம். இதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சம சமச்சீரான ஒரு உணவை மேற்கொள்கிறது, சத்தான உணவுகள் மேற்கொள்ளணும். காய்கறிகள், கீரைகள், பழங்கள், இது மாதிரியான நிறைய சாப்பிடணும். அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும், நம்ம உணவுலையும் இருக்கணும், நாம் கடைபிடிக்கிறதுலையும் இருக்கணும். அதே போல் இந்த நோயை விரட்டுவதற்கு மிக முக்கியமாக இது வராமல் தடுக்கிறதுக்கு ஒன்று பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்த பிறகு நம்ம மருந்து மேற்கொள்கிறது ஒன்று, உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக மேற்கொள்கிறது ஒன்று. வருமுன் காப்போம் அப்படிங்கிறது ரொம்ப முக் முக்கியமானது. ஏன்னா நம்ம திருவள்ளுவர் கூட அதான் சொல்கிறார், நம்மளுடைய உலக மூத்த பேராசன் திருவள்ளுவர் கூட அதான் சொல்கிறாரு, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு சொல்கிறார். அப்போது நோய் வருவதற்கு முன்பாக அதை கண்டறிந்து அது வராமல் பாதுகாத்துக் கொள்வது தான் நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய அதற்கு தான் நம்மளுடைய மூளை இருக்கு. அ அப்படிதான் நம்ம இருக்கணும் மனிதர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இயற்கையில இருக்கிற மிக முக்கியமா இருக்கிற பூச்சிகள், அ பறவைகள், விலங்குகள் இதெல்லாமே கூட புழு பூச்சிகள்லாம் கூட தன்னை தானே சரி பண்ணிக்குது. அது எங்கேயும் போய் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்றதில்ல. அது எங்கேயும் போய் அ ஆண்டுக்கு ஒரு தடவ மருத்துவ பரிசோதனைகள் சொல்றாங்கல்ல, ஆனுவல் ஹெல்த் செக்கப் அப்படின்னு. அதெல்லாமே அது செய்யறதில்ல. ஆனா அது தன்னை தானே சரி பண்ணிக்குது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வாழுது. அதுக்கு எந்த விதமான நோய் குறைபாடுகளும் இல்ல. அப்படியே வர மாரி இருந்ததுன்னா, அது வந்து தன்னை சரிப்படுத்திக்கிட்டு இதாயிடும். இல்லன்னா வராம இருக்கிறதுக்கான உணவுகள் என்ன? என்ன தனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கருதி, மிக சரியாக அது உண்ணும். தன்னை பார்த்துக்கும். ஆனா மனிதர்கள் மட்டும் தான், ஆறு அறிவு படைத்தவர்கள் மட்டும் தான் நெறைய தவறுகள் செய்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ஆல்கஹால் அதிகமா எடுத்துக்கும் பொழுது கல்லீரல் பாதிக்கப்படும். நெறைய பேர் சொல்லுவாங்க, கல்லீரல் போயிடுச்சு, அப்புறம் வந்து கல்லீரல்ல புற்று வந்துடுச்சு, அடுத்தது வந்து ம் கணையம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு. இப்ப இந்த மாதிரியான உறுப்புகள் பாதிக்கப்பட்டாலே அடுத்து அடுத்தது அப்படியே பாதிக்கப்படும். கிட்னிய பாதிக்கும், சிறுநீரகத்த, இன்னும் பல உ- அவயங்களை உள் உறுப்புகளை பாதிக்கும். இது வராம இருக்கணும்னா உண்மையாகவே இதை செய்வது நமக்கு நல்லது. ஆ மிக முக்கியமா இந்த ஹெப்படைட்டிஸ் பி, சி, ஏ பிரச்சனை என்ன பண்ணும்னா, அ கல்லீரல்ல தொற்றை உண்டாக்கி, அதுவே புண்ணாக்கி, அதுவே கூட அங்க ஒரு கேன்சர உருவாக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றாங்க. இது பயமுறுத்துறதுக்கு இல்ல. உண்மையாவே இது நடக்கும். ஆனா நச்சுக்கிருமிகள் உள்ள டாக்ஸின்ஸ் உள்ள போக போக, அது தன்னுடைய வீரியத்தை தான் செயல்படுத்தும். அப்போ உள்ள உறுப்பு சுரப்பிகள் ஓரளவுக்கு அத கட்டுப்படுத்தும். முடியாத போது என்ன பண்ணும்? நம்ம மேற்கொண்டு உள்ளுக்குள்ள டாக்ஸின்ஸ் அனுப்பிக்கிட்டே இருக்கோம். அ நச்சுகள அனுப்பிக்கிட்டே இருக்கோம். கிருமிகள உள்ள அனுப்பிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, அதாலயும் சமாளிக்க முடியாது. அப்போ அது வந்து அ தன்னை இழந்து உடல் உறுப்பும் வேற வழி இல்லாம பாதிக்கப்பட்டு பெரிய பிரச்சனைய உண்டாக்கும். இன்னொன்னு இந்த இந்த மாரி க கண்ணை பார்த்து, நாக்கை பார்த்து அ குமட்டல், வாந்தி இதெல்லாம் வருதா? உடல் சோர்வு, காய்ச்சல், தொடர் காய்ச்சல், அப்புறம் வந்து அ கடுமையான வயிற்று வலி இதெல்லாம் வர்றத பார்த்தும் சொல்லலாம். அ இவங்களுக்கு வந்து ஜாண்டிஸ் இருக்கு அப்படின்றத கணிக்கலாம். அது வர அதிக அளவுல ஆரம்பத்தில வரவே வராமலும் இது உள்ள தங்கி பிரச்சனைய உண்டாக்கும் அப்படின்றது தான் இங்க மிக முக்கியமா கவனிக்க வேண்டியது. எனவே இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, முக்கியமாக நாம அ மூலிகைகள் நெறைய எடுத்துக்கிட்டு நம்மள காப்பாத்திக்கலாம். மிக முக்கியமா இந்த ஜாண்டிஸ் வருது அப்படிங்கிற அறிகுறி வந்தாலே நம்ம கண்ணு மஞ்சள் இப்படிலாம் வந்தாலுமே சிறுநீர் சிறுநீர் வந்து தடைப்பட்டு வருமாம் இதுன இந்த இது மஞ்சள் காமாலை வந்தா, கல்லீரல் பாதிக்கப்பட்டா. அப்ப அத அதையும் நம்ம கண்டறியலாம். அது மாரி சிறுநீர் தொடர்ந்து மஞ்சளாகவே போகுது ஒருத்தருக்கு அப்படின்னா, நீண்ட காலமாக கண்டிப்பாக அத கவனிக்கணும். அப்ப இது மாரிலாம் இருக்கிற அறிகுறி வந்துச்சுனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, கீழாநெல்லி மிக மிக முக்கியமான ஒரு மருந்து நமக்கு வந்து கீழாநெல்லி அப்படின்றது இருக்கு. இந்த கீழாநெல்லியை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது இந்த மஞ்சள் காமாலைங்கிறது அ அறவே போயிடும், அகற்றப்படும். அந்த கிருமி வந்து இறந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குணமாகிடும், நல்லதாகிடும். இது ரொம்ப முக்கியமானது இந்த மஞ்சள் காமாலைக்கு கீழாநெல்லி. அப்போ இந்த கீழாநெல்லி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அபூர்வமாக கிடைக்கக்கூடியதாக இல்லை, எங்கே பார்த்தாலும் கிடைக்கும் நமக்கு. இப்போ வந்து பயிரிட்டே அதை வந்து மருந்துக்கு பயன்படுத்துகிறாங்க. மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் நிறைய கடைபிடிக்கிற அலோபதி மருந்துகளில் கூட, ஆயுர்வேத மருந்துகள், சித்த மருந்துகள், யுனானி மற்ற அனைத்திலுமே கூட இந்த கீழாநெல்லியும் இதை போன்ற ஒரு மருத்துவ குணம் உள்ள மூலிகைகள் தான் பயன்படுத்துகிறாங்க. அதோட எக்ஸ்ட்ராக்ட், அதோட சாறு சாறுகள், சாராம்சம் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதை சொல்ல மாட்டாங்க, அதில் வந்து இருக்கும் குறிப்பாக. மற்றது வேதிப்பொருட்கள் கலந்து கொஞ்சம் மருந்த மாத்திரைகளாக கொடுக்குறாங்க. இதை நேரடியாகவே கஷாயமாகவும் நாம் வந்து அரைச்சி அப்படியே பயன்படுத்துறதும் கூட கீழாநெல்லியில் உண்டு. அப்படி கொடுத்து குணப்படுத்தியும் இருக்கிறாங்க, உயிரை காப்பாற்றிருக்காங்க நிறைய நம்மளுடைய சித்த மருத்துகள், மருத்துவர்கள், நா நாட்டு மருத்துவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இவங்க. இது வழி வழியாக நமக்கு வர மரபு வழியிலான ஒரு மருத்துவ முறை, மருந்துகள். இதுக்கு எந்தவித பக்க விளைவுகளும் இல்லை. பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு தான் அதை கொடுப்பாங்க. அது கொடுத்து சரி பண்ணுவாங்க, படிப்படியாக கொடுப்பாங்க. எடுத்ததும் நிறைய கொடுத்து திணறடிக்கிறது இல்லை, படிப்படியாக கொடுத்து சரி பண்ணுவாங்க. அது கண்டிப்பாகவே நிறைய பேருக்கு சரியாகும். ஏன்னா முற்றி போன நிலையில் எந்த மருந்துகளாலையும் குணப்படுத்துறது கொஞ்சம் கடினமாகும், அது கடினமாகும். அப்போது ஆரம்ப நிலையிலே நமக்கு இந்த சிக்கல்கள் இருக்கிறது அறியப்பட்டால், அறிஞ்சு கொண்டால் நாம் வந்து மிக வேகமாக இந்த மருத்துவ முறைகளை மேற்கொண்டு இதை போக்கிக்கலாம், இந்த துன்பங்களை போக்கிக்கலாம். ஏன்னா உடல் நலம், மனநலம், உயிர் நலம், உலக நலம் இவை தான் நமக்கு வந்து ரொம்ப மிக மிக முக்கியமானது. பெரும் சொத்து அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னா இந்த உடல் நலம் தான் மிக முக்கியம், மனநலம் தான். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம உயிர் நலமாக இருக்கும். இந்த உயிர் நல்லா இருந்தால் தான் நம்ம இந்த உலகத்தை பார்க்க முடியும். உலகத்தில் அனைத்து விடயங்களையும் நாம் செய்ய முடியும். சிறப்பான ஒரு நபர்களாக நாம் வந்து உலா வர முடியும். அருமை பெருமைகளாக நிறைய விஷயங்கள், சாதனைகள் செய்ய முடியும். நம்ம அடுத்த தலைமுறைக்கு நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு நபராக இருக்க முடியும். நாம் ஒரு வரலாறாகவும் இருக்க முடியும். அப்படின்னா நமக்கு மிக மிக முக்கியமான தேவை உடல் நலம், மனநலம், உயிர் நலம், உலக நலம். இது அத்தனையும் நமக்கு மிக மிக முக்கியம் என்று சொல்லி உங்களுடைய இந்த பொன்னான நேரத்தை, அரிய நேரத்தை நான் இந்த ஒரு இதுக்கு விழிப்புணர்வுக்காக, ஒரு அவேர்னஸ்க்காக இதை நான் இந்த நேரத்தை வீடியோவாக உங்களுக்கு வந்து பதிவிட்டு தரேன்.
பயன்படுத்திக்கிட்டேன். மிக மிக நன்றி. அதேபோல் நம்மளுடைய சேனலை, இந்த வேர்ல்டு ஹெல்த் அவேர் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோக்களும் உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும், நீங்கள் பார்க்க முடியும். அதேபோல் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இதில் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இதெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்றத சொல்லுங்கள். அதே போல் இந்த நான் சொன்ன இந்த விடயத்தில், இந்த மஞ்சள் காமாலை தொடர்பான, கல்லீரல் தொடர்பான, இந்த ஹெபடைட்டிஸ் சி தொடர்பான விஷயங்களில் ஏதாவது சிறு விடுபட்டது இருந்தால் அதை நீங்கள் தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்த காலகட்டத்தில் நம்ம அதை பற்றி பார்ப்போம். ஏன்னா எனக்கே எல்லாமே தெரிஞ்சதில்லை இந்த உலகத்தில். ம் அதே போல் ஒன்றும் தெரியாதவர்களும் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. எல்லாம் தெரிந்தவர்களும் இல்லை, ஒன்றுமே தெரியாதவர்களும் இல்லை. எல்லாருமே வந்து அரைகுறை தான். நம்ம இருக்க இருக்க நம்மளோட வாழ்நாளில் தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறோம். அந்த வகையில் தான் இதை நம்ம தெரியப்படுத்தியிருக்கோம். அதே போல் நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய அத்தனை வீடியோக்களும் ஷார்ட்ஸையும் நீங்கள் பாருங்கள். இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.